அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும்.
அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று ஒன்பது. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வெகுளாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், உள்ளியதெல்லாம் உளன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். உள்ளியதெல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். உள்ளியதெல்லாம் என்றால் நினைக்கிற நன்மைகளை எல்லாம், உடன் எய்தும் என்றால் உடனடியாக கிடைக்க பெறும். உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் என்றால் ஒருவன் தனது உள்ளத்தாலும் மனத்தாலும் கோபம் கொள்ளாது இருப்பானே ஆனால், அதாவது ஒருவன் தனது உள்ளத்தால் கூட மனதால் கூட கோபம் கொள்ளாது இருப்பானே ஆனால் அவன் நினைக்கிற நன்மைகளை எல்லாம் உடனடியாக கிடைக்கப் பெறுவான் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருவள்ளுவர் அவர்கள் திருக்குறளின் முதல் குறளை ஆ என்ற தமிழின் முதல் எழுத்தில் தொடங்கி கடைசி ஆயிரத்து முன்னூற்று முப்பதாவது திருக்குறளை இன் என்ற தமிழினுடைய தமிழ் மொழியினுடைய கடைசி எழுத்தில் முடிவடைவதாக இயற்றியுள்ளார் என்பதை அறிகிறோம். மிகுந்த இடர்பாடுகள், மிகுந்த துன்பங்கள் விளைவிக்கப்படுகின்ற போது கூட நாம் வெகுண்டு மனதளவில் கூட உள்ளத்தால் கூட கோபம் கொள்ளாதிருந்தால் நாம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி உடனடியாக நிச்சயமாக நிறைவேறும் என்கின்ற வெகுளாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு அற்புதமான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
இயற்கையினுடைய கடும் சீற்றத்தினால் உருவாகின்ற பலத்த காற்றும் கடும் மழையும் நம்மை கலங்க வைக்கின்ற இடியினிலும் கூட அந்த சமயத்திலே எதிர்வினை ஆற்றாமல் கரையினிலே அமைதியாக ஒதுங்கி நிற்கின்ற ஓடமானது, படகானது சேதமில்லாமல் நிலைத்து நீடித்திருப்பதை போல நாம் நமக்கு மிகுந்த துன்பங்கள் பிறரால் விளைவிக்கப்படுகின்ற போது கூட அமைதியாக எதிர்வினை ஆற்றாமல் ஒதுங்கி நின்றால் நமக்கு துன்பங்கள் இருக்காது, அழிவு இருக்காது. இந்த வாழ்வு துன்ப செயல்களால் அழிந்து போகாமல் நாம் நினைத்த நல்ல காரியங்களை எல்லாம், நற்செயல்களை எல்லாம் நாம் நினைத்தபடி நிறைவேற்றி முடிக்க தொடரும் என்கின்ற அற்புதமான நிலைப்பு தன்மையின் ரகசியம் தொடர்பான உன்னதமான கருத்தினை ஒரு தலைவனும் தலைவியும் ஒருவருக்கு ஒருவரும் இந்த உலக மக்களுக்கும் உரைக்கின்ற அந்த மேன்மைமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கிலே வெளிவந்த ஆண்டவன் கட்டளை. கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு M S Viswanathan, T K ராமமூர்த்தியுடன் இனிமையாக இசையமைக்க பி சுசிலாவுடன் டி எம் சவுந்தரராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாள் வாழும் ஹோய் ஹோய். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாள் வாழும் ஹோய் ஹோய். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாள் வாழும் ஹோய் ஹோய்.
எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, ஒருவன் தனது உள்ளத்தால் கூட மனதால் கூட கோபம் கொள்ளாது இருப்பானேயானால் அவன் நினைக்கிற நன்மைகளை எல்லாம் உடனடியாக கிடைக்க பெறுவான் என்கின்ற வெகுளாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து இந்த வாழ்விலே பிறர் நமக்கு கோபம் ஊட்டுகின்ற போது கூட கோபம் கொள்ளாதிருந்து நன்மைகளையும் சிறப்புகளையும் புகழையும் இந்த வாழ்விலே பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் முன்னூற்று பத்து. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.